முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. உடல் பற்றிய பிணியாருமே. வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனி தூரமெத்த இன்பம் சேருமே. முருகனை கூப்பிட்டு குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே. அவர் குடும்பம் தழை தோங்குமே. சூர சமர வேலாயுதன் பக்க துணை கொண்டால் சகல பயம் நீங்குமே. அப்பன் முருகனை கூப்பிட்டு முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர், அதாவது கீரனூருக்கு அருகில் உள்ள குளத்தூரில் ரொம்ப அற்புதமாக ஒரு கந்தனுடைய கோவில் வந்து இருக்குது. கடந்த சில ஆண்டுகளாக கட்டப்பட்ட கோவில் தான் அது. அந்த கோவிலில் வந்து காவடி ரொம்ப அற்புதமாக அனைத்து விசேஷங்களும் வந்து அவங்க செய்கிறாங்க. அங்கே வந்து எல்லா திருமேனியும் பிரகாரத்தில் வச்சுருக்காங்க. மூலவர் வந்து முருகன் தான். சுற்றிலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்பெருமான், சிவபெருமான், அகத்தியர், இடும்பன் எல்லா சுவாமியுமே இருக்காங்க. இங்கே இன்றைக்கி வந்து அவங்க காவடி பூசத்தன்று காவடி வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி நிறைய இருக்கும் வித்தியாசமாக காவடி. திருச்சி பக்கத்துலலாம் வந்து அழகாக அப்படியே வட்டமாக இருக்கும். அந்த காவடி வந்து மேல் நோக்கி ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை வந்து உடம்புல அப்படியே குத்தி முதுகில் வந்து உடம்பு ஃபுல்லாக குத்திருப்பாங்க. குத்தி வந்து எடுப்பாங்க அந்த காவடி வந்து. அதில் அவங்க நடனம் ஆடுறது, தூக்கிட்டு போகிறதுலாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது வந்து குளத்தூரில் ஒரு ரொம்ப பழமையான சிவாலயம் இருக்குது. சுந்தர சோழீஸ்வரர் அப்படிங்கிற எம்பெருமானோட கோவில். அந்த கோவிலேருந்து அவங்க வந்து காவடியெல்லாம் வந்து எடுத்து வச்சு அங்கேருந்து கிளம்பி இந்த கோவிலுக்கும் சுந்தர சோழீஸ்வரர் கோவிலுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் இருக்கும். நடந்து ரொம்ப அற்புதமாக நடுவிலலாம் வந்து அற்புதமாக காவடியெல்லாம் ஆடி போயிருக்காங்க. கோயிலுக்கு போனதுக்கப்புறம் அங்கே வந்து சாமிக்கு அந்த பாலில் வந்து சாமிக்கு அபிஷேகம், அலங்காரம் அதெல்லாம் நடக்கிற அத்துணை நிகழ்வையும் பார்க்கலாம். அன்றைக்கி அகத்தியருக்கும் ரொம்ப அற்புதமாக அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. அத்தனை நிகழ்வையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் எம்பெருமான் கந்தனின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சீராக வடிவாக செவ்வான எழிலாக சிவகாமி என்ற குருவே, நிலையாக நின்றாலும் செந்தேனில் இதழ் போல சிரிக்கின்ற கொள்ளை அழகே, சீராக உயிராக நிலையான பொருளாக நெஞ்சோடு சேர்ந்த குமரா, நெறியோடு தமிழ்வாடி நிழல் தேடும் அடியாரின் நிலங்காக்க வேண்டும் முருகா. கால வழியாக கடலோர விளக்காக கரைகாட்டும் அன்பு வடிவே, கடல் தாண்டி சுடரான கைலாயம் பெற்ற திருவே, குருவேலின் அறிவோடு குலஞான கொழுந்தாகி குன்றேறி நின்ற குமரா, சீராக தமிழ் வாடி கொண்டாடும்.
மைக்க மைக்க நல்லா சவுண்ட் வச்சுக்க. பொன்னாலே சவுண்ட் வச்சுக்க.
வேல் முருகனுக்கு.